அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். பழவினை, அது என்ன பழவினை பார்ப்போம். ஓர் ஊரில் சித்த மருத்துவரும் அவருடைய மனைவியும் காட்டில் நீண்ட நாட்களாக எதையோ தேடிக்கொண்டிருந்தனர். கணவர் என்ன தேடுகிறார் என்று மனைவிக்கு தெரியாது, மருத்துவரும் சொன்னதில்லை. மனைவியின் வேலை அலைந்து திரிந்து வரும் கணவருக்கு உணவு சமைத்து வைப்பது, பரிமாறுவது போன்ற பணிவிடைகள்தான். இப்படியே பல ஆண்டுகள் கழிந்து இருவருமே முதுமை பருவம் அடைந்து விட்டனர். ஆனாலும் தேடுவதை நிறுத்தவில்லை. ஒரு நாள் மருத்துவர் வழக்கம்போல் காட்டுக்குள் அலைந்து திரிந்துவிட்டு வரும்போது அங்கே மனைவியை காணவில்லை. மாறாக இளம்பெண் ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். மருத்துவரை பார்த்ததும் நெடுஞ்சான் கிடையாக காலில் விழுந்து வணங்கினாள். மருத்துவருக்கு ஒன்றும் புரியவில்லை. யாரம்மா நீ என்று கேட்டார். அதற்கு அந்த இளம்பெண், நான் தான் உங்கள் மனைவி என்றாள். மருத்துவருக்கு மிகவும் குழப்பம். என்ன நடந்தது என்று கேட்க மனைவி நடந்ததை சொல்லத் தொடங்கினாள். உங்களுக்காக கூழ் காய்ச்சி கொண்டிருந்தேன். காய்ச்சிய கூழை கலக்கும் கரண்டி உடைந்து விட்டது. அதனால் அங்கே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கலக்கினேன். கூழ் மொத்தமும் கருப்பாகிவிட்டது. அந்த கூழை இறக்கி வைத்துவிட்டு வேறு கூழ் காய்ச்சினேன். நீங்கள் வர காலதாமதமானதும் கருகி கிடந்த கூழை நான் குடித்து விட்டேன். குடித்த அரை நாழிகையில் எனது முதுமை போய் இப்படி இளம்பெண் ஆகிவிட்டேன் என்றாள். இதை கேட்டதும் மருத்துவர் பதறி அடித்து கொண்டு, எங்கே அந்த குச்சி? இதைத்தானே நான் இத்தனை ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருந்தேன் என்று கேட்க, அதற்கு அவர் மனைவி, அதைத்தான் நான் அடுத்த கூழ் காய்ச்சும் போது அடுப்பில் வைத்து எரித்து விட்டேனே என்றாள். மருத்துவர் நெஞ்சடைத்து மயங்கி சாய்ந்தார். இருவரும் இத்தனை ஆண்டுகளாக ஒன்றாக ஓரிடத்தில் வாழ்ந்தாலும் இளமை பேறு மனைவிக்கு மட்டுமே கிடைத்தது. ஆனால் கணவனுக்கு கிடைக்கவில்லை. காரணம் என்ன? எல்லாம் அவரவர் செய்த ஊழ் வினையின் பயன். நாம் செய்யும் வினை நல்வினையோ தீவினையோ அது நிழலைப் போல நம்மை தொடர்ந்து வந்து அதற்கான பயனை கொடுத்தே தீரும் என்கிறது நாலடியார். பல்லா உள் உயித்து விடினும் குலக்கன்று வல்லதாம் தாய்நாடி கோடலை தொல்லை பழவினையும் அன்ன தகைத்தே தன் செய்த கிழவனை நாடி கொளற்கு. பல்லா உள் உயித்து விடினும் குலக்கன்று வல்லதாம் தாய்நாடி கோடலை தொல்லை பழவினையும் அன்ன தகைத்தே தன் செய்த கிழவனை நாடி கொளற்கு. நாலடியார் 101.
பல பசுக்கள் கூட்டமாக இருந்தாலும் கன்றுக்குட்டி தனது தாயை தேடி கண்டுபிடிக்கும். அதுபோல ஒருவர் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் செய்த பழைய வினைகள் அவரை தேடி வரும். ஒருவர் தான் செய்த நற்செயல்களின் பலனையும் தீச்செயல்களின் விளைவுகளையும் அனுபவித்தே தீர வேண்டும். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது என்பதையே இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. எனவே நண்பர்களே, வாழும் காலத்தில் நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம், நல்ல பல வினைகளை அனுபவிப்போம். தமிழின் பெருமை அறிவோம் நூலின் ஆசிரியர் திரு ஆதி பகலன் அவர்களுக்கும் இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.